Hello friends, good afternoon. Welcome to Graceful Fashion. Video பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Video பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லியிருக்கேன். நீங்கள் கொடுத்த ஆர்டர்ஸ்க்காக thanks, நல்ல சப்போர்ட்காக உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Keep supporting. Order கொடுத்தவங்க எல்லாருக்கும் ஹோப் எல்லாமே டெலிவரி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆஸ் I set, ஒவ்வொருத்தரோட ட்ரஸ்ட் கெயின் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நான் அதில் ஒரு சிலரோட ட்ரஸ்ட் கெயின் பண்ணியிருக்கேன்றதுல எனக்கு சந்தோஷம்தான். புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ லைக் கிளிக் பண்ணுறது மூலமாக தான் எங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கும் புது புது கலெக்ஷன்ஸ் கொண்டு வரதுக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு குட்டி இன்ட்ரடக்ஷன் சொல்லிக்கிறோம். நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா கிரேஸ்ஃபுல் ஃபேஷன் ப்ராடக்ட்ஸ். நம்ம வந்து இந்த ரீசெல்லிங் பிஸ்னஸை ஆல்மோஸ்ட் 7 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ரீசெண்டாக ஒரு 1 இயர் பேக்லேருந்து ஹேண்ட் ஸ்டாக்காக நம்மளே மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து டைரெக்டாக வர வச்சு நம்மளே சேல்ஸை வந்து ப்ரமோட் பண்ணிகிட்ருக்கோம். ரீசெலர்ஸ் பார்க்குறீங்கன்னா மோஸ்ட் welcome. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா ரீசெல்லர் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்பாங்க. அண்டு நீங்கள் ஹோல்சேல் வாங்கணும், இது மாதிரி ஹோல்சேலாக வாங்கி நாங்கள் வந்து சேல் பண்ண போகிறோம் எங்கள் ஊரில், எங்களோட சர்க்கிளில் நான் பண்ண போகிறேன் அப்படின்ற ஐடியா இருக்கிற லேடிஸ் சிஸ்டர்ஸ் யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய welcome சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் ரீட்டைல் மட்டும் இல்லை, ஹோல்சேலாகவும் நம்ம வந்து சேல்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு செட் வைஸாக எனக்கு வேணும், M to XXL அந்த மாதிரி செட் வைஸாக எனக்கு வேணும் அப்படின்னா நம்ம செட் வைஸாக அப்படியே லைக் இந்த மாதிரி இப்போ செட் வைஸாக வேணும் எனக்கு அப்படின்னா நம்ம வந்து செட் வைஸாக டெலிவரி பண்ணலாம். ஓகேவா? ஆர்டர் எடுக்கலாம். இதில் வந்து M to XXL வரைக்கும் இருக்கும் ஒரு பேக்கில். நீங்கள் இந்த மாதிரி செட் வைஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? அடுத்து என்ன சொல்லணும்னா, ஸோ ஹோல்சேலாக எடுக்க விரும்புகிறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாமே வேரியேஷன் இருக்கும். ரீட்டெயிலுக்கும் ஹோல்சேலுக்கும் ப்ரைஸ் வேரியேஷன் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் ஹோல்சேல் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக செட் வைஸ் தான் எடுக்கணும். ஃப்ரம் M to XXL இந்த மாதிரி செட் வைஸாக தான் எடுக்கணும். அப்போ தான் அது ஹோல்சேலுன்ற கணக்கில் நாங்கள் எடுத்துப்போம். நீங்கள் இதில் ஒரு இல்லை நீங்கள் ஷஃபிள் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு இப்போ நான் காமிச்சிருந்தேன் அந்த ப்ளூ கலரில் எனக்கு M and L போதும், இன்னும் வேறு டிசைனில் நான் XL and XXL எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஆல் டுகெதர் அப்படி எடுத்தீங்கன்னா ஒரு 15 பீஸாவது நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் அது ஹோல்சேலில் நம்ம வந்து எடுத்துக்க முடியும், ஹோல்சேலாக அதை கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். 2-3 பீஸ் இல்லை 5 பீஸ் அது மாதிரி எடுக்கிறீங்கன்னா நம்ம ஷிப்பிங் வேணால் ஃப்ரீ பண்ணி கொடுக்கலாமே தவிர ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்க முடியாது. ஹோல்சேல் ரேட்டில் வேணும்னா செட் வைஸ் எடுக்கணும். ஆர் நீங்கள் வந்து அசார்ட்டடாக இதில் எனக்கு 2 பீஸ், இதில் எனக்கு 2, இதில் 3 அப்படின்னு மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு 15 to 20 pieces மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம கொடுக்கலாம். ஹோல்சேல் ரேட்டுக்கும் ரீட்டைல் ரேட்டுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு welcome சொல்லிக்கிறேன். உங்களோட நான் எல்லா வீடியோலையும் இதை மென்ஷன் பண்ணுறேன். இது வந்து நம்ம வந்து ஒரு ஜென்யூனாக பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். உங்களோட ஒவ்வொரு காசுக்கும் நாங்கள் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி. பொருள் உங்கள் கைக்கு வந்து சேர்கிற வரைக்கும் நாங்கள் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் பயப்பட தேவையில்ல. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் ஐ மீன் வீடியோவில் பார்க்குற பிக்சரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த குவாலிட்டியில் இந்த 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 இது இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதோட சைஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம வந்து உங்கள் சைஸுக்கு இருக்கான்னு நம்ம அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே சொல்லிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் உங்கள் பேமெண்ட்டை பண்ணலாம். பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் GPay, PhonePe, account transfer and Paytm இது மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளுக்கு பேமெண்ட் மெத்தடில் இருக்குது. சிஓடி இப்போதைக்கு இல்லை, சிஓடி வர்றதுக்கு லேட் ஆகும். ஸோ ஜிபே ஆன்லைன் வந்து ஆன்லைன் பேமெண்ட்னோடனே நிறைய பேர் பயந்துடுறாங்க. பயப்படாதீங்க. எல்லாருமே ஸோ 5 விரலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எல்லாரையும் மொத்தத்தில் ஆன்லைன் பேமெண்ட்னால ஏமாற்றிடுவாங்க அப்படின்ற மைண்ட் செட்டை கொஞ்சம் இன்னும் கூட நம்ம ஜனங்க வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். காஷனாக இருக்கிறது நல்லது தான். நீங்கள் கேர்ஃபுல்லாக பேமெண்ட் பண்ணுறதுலாம் நல்லது, அதை நான் 100% ஒத்துக்கிறேன். ஆனால் தெரியணும்ல, இப்போ இவங்க வந்து ரெகுலராக எப்படி சொல்கிறது, ரெகுலராக சேல்ஸ் போயிட்டுருக்கு போகலை, இவங்க வந்து அது வந்து கொஞ்சம் நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம வந்து 6-7 இயர்ஸாக ட்ரஸ்டடாக எடுத்து இந்த ஜென்யூனாக இந்த பிஸ்னஸை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களோட ஒவ்வொரு காசும் முக்கியமானது தான். பொருள் பத்திரமா உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்கள் ஆர்டரை நாங்கள் வந்து எடுத்துப்போம். ஓகேவா? டெலிவரி சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னைக்குள்ளே இருக்கீங்கன்னா 50 ருபீஸ் ஆகும். சென்னைக்கு வெளியில் இருக்கீங்கன்னா 60 ருபீஸ் ஆகும். அதர் ஸ்டேட், தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு 70 to 80 rupees வரைக்கும் ஷிப்பிங் சார்ஜஸ் ஆகும். எந்த பொருள்னாலும் இப்போ ஒரு குர்த்தினா 3 குர்த்தியாக எடுக்கிறீங்க, ஒரு குர்த்தி செட்னா 3 செட் எடுக்கிறீங்கன்னா 3ன்னு வரப்போ அது ஃப்ரீ டெலிவரி. நம்ம ஷிப்பிங்க்கு உங்கள்கிட்ட காசு கேட்க மாட்டோம், அது ஃப்ரீ டெலிவரியாக கன்வெர்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ அதை மைண்டில் செட் பண்ணிக்கோங்க.
டிஸ்பேட்ச் டே பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி வீடியோ பார்க்குறீங்கன்னா 6 o'clock முன்னாடி நீங்கள் ஆர்டர் பேமெண்ட் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்றைக்கே டிஸ்பேட்ச் பண்ணிடலாம். இல்லை 6 o'clock மேலே தான் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க, பேமெண்ட்டு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டே தான் டிஸ்பேட்ச் பண்ண முடியும். டெலிவரி டைம் எடுத்திங்கன்னா சென்னைனா வித்தின் 2 டேஸ்க்குள்ளே வந்துடும். அவுட்டர் சென்னைனா ஒரு 3 டேஸ். அது சென்னையும் இல்லை தமிழ்நாடும் இல்லை அதர் ஸ்டேட்டுனா ஒரு 4 to 5 days கிட்ட ஆகும். இல்லை எனக்கு ஸ்பீடாக ஐ மீன் ஃபாஸ்ட் டெலிவரி கொடுக்க முடியுமானா அதுவும் நம்ம பண்ணலாம். ஆனால் அதுக்கான டெலிவரி சார்ஜஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். அதுக்கு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் வந்து அது அந்த மாதிரி ஸ்பீட் போஸ்ட்டில் நாங்கள் டெலிவரி கொரியர் அனுப்பி விட்டுருவோம். ஓகேவா? அதுவுமே மைண்ட் பண்ணிக்கோங்க. வேறு என்ன சொல்லணும், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம இப்போ கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னா நேற்று பார்த்துருப்பீங்க, அனார்கலி செட்டோட ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஸோ இதுதான், இது வந்து அதில் காமிச்சிருக்க ஒரு பீஸ். இந்த அனார்கலி செட் எல்லாமே வித் பாக்கெட், தெரியுதா? இந்த அனார்கலி செட் எல்லாமே வித் பாக்கெட். ஒரு லாங் அனார்கலின்னு சொல்லலாம். கீழே வரைக்கும் இருக்கும், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதா? ஒரு long anarkali. So super embroidery work கொடுத்துருக்காங்க. சென்டரில் நல்லா சமிக்கி ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ்லேயும் இந்த பாட்டம்லேயும் என்ன மெட்டீரியல் என்ன பேட்டர்ன் இருக்கோ அந்த ஸ்லீவ்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அண்டு வந்து வித் பாக்கெட். இது எல்லாமே வித் பாக்கெட் குர்த்திஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நான் போட்டிருக்க ஸோ ஓகே, இதோட மெஷர்மெண்ட்லாம் நம்ம இப்போ வந்து ஒவ்வொன்றா மெஷர் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் போட்டிருக்க இந்த குர்த்தியோட இதை காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் நான் போட்டிருக்கிறது. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா சென்டரில் பாருங்கள், நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ. இது வந்து ஒரு பளிச்சுன்னு இருக்க எல்லோ இல்லை, ஒரு நல்ல மஸ்டர்ட் எல்லோ. 3/4 ஸ்லீவ்ஸ். உள்ளெல்லாம் இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. சிமெக்ஸ் பிராண்ட். ஓகேவா? 3/4 ஸ்லீவ்ஸ். பேக் சைடு இப்படி இருக்குது ப்ளைனாக. அண்டு டாப்போட பாட்டமில் குர்த்தி அனார்கலியோட பாட்டமில் இந்த மாதிரி நெக்கில் கொடுத்துருக்க கலர்லேயே பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ வித் பாக்கெட், இது எல்லாமே வித் பாக்கெட். ஓகேவா? With pocket kurtis. So இதோட லென்த் அண்ட் எவ்ரி திங் நம்ம மெஷர் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது ஒரு XXL size. XXL சைஸோட பஸ்ட் சைஸ் முதல்ல நம்ம மெஷர் பண்ணிடலாம். ஸோ நான் அகெயின் சொல்கிறேன், செட் வைஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். செட் வைஸ்னால் அதுக்கான ரேட் பேட்டர்ன்ஸ் வேறு இருக்கும். சிங்கிள்னால் ரீட்டைல் ப்ரைஸில் வரும். ஸோ XXLோட பஸ்ட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா 23 இருக்குது. 23 இருக்குது. 23னா 46 கிட்ட வரும். XXLோட bust size 46. Okay, and length பார்த்தீங்கன்னா ஃப்ரம் ஷோல்டர் லென்த்து பார்த்தோன்னா 49 இன்ச்சஸ் இருக்குது. ஓகே, லென்த்து பார்த்தீங்கன்னா 49 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ ஒரு நல்ல லாங் அனார்கலின்னு சொல்லலாம். லாங் அனார்கலி சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இது நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சூப்பர் கலர், ஒரு மயில் கலர் சொல்லுவாங்கள்ல, மயில் கலர், அந்த மாதிரி கலர். அதில் எல்லோ கலரில் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது வேர் பண்ணிக்கிறதுக்கும். மெட்டீரியல் சிமெக்ஸ் பிராண்ட் வாங்கியிருக்கிறவங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், அவ்வளோ ஒரு குட் லுக்கிங். அண்ட் இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓவர்லாக் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஓவர்லாக் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் குவாலிட்டி நினச்சி பயப்பட தேவையில்ல, ஃபுல்லி ஓவர்லாக். ஓகேவா? Okay, fully overlock. So நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஸோ இது ஒரு கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் இதுவும் M to XXL வரைக்கும் சைஸஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இது பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இதை வந்து எனக்கு செட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் செட்டாகவும் எடுத்துக்கலாம். லைக் நம்மள்ட்ட துப்பட்டா இருக்குது, துப்பட்டாவும் இருக்குது, லெகின்ஸும் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செட்டாகவும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த எல்லோ கலருக்கு, இப்போ இதுக்கு வந்து எல்லோ கலர் போடலாம், நீங்கள் இந்த ஒயிட்டு போடலாம். எல்லோ போட்டால் இன்னும் கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் எல்லோ கலர் லெகின் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். Okay, yellow colour legging, yellow dupatta நீங்கள் இப்படி மேட்ச் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காம்போ ஆஃபராக கிடைக்கும். மேட்ச் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர் கிடைக்கும். சிங்கிளாக எடுத்திங்கன்னா அதனோட ரேட் வேறு. மேட்ச் பண்ணி எடுக்கிறப்போ காம்போ ஆஃபர்ஸில் கிடைக்கும். லெகின்ஸ் அண்ட் துப்பட்டாவும் சிங்கிள் சிங்கிளாக எடுக்கும்போது அதோட ரேட்டு வேறு. ஆனால் இது மாதிரி மூணு செட்டாக காம்போவாக எடுக்கிறீங்கன்னா காம்போஸ்க்கான ப்ரைஸ் ரேஞ்சஸும் வேறையாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியும் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா அதோட டீட்டெயிலும் நம்ம ஷேர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடுத்த கலர் வந்து ஒரு எல்லோ கலர். எல்லோ, ஒரு மஸ்டர்ட் எல்லோ. வாவ், மஸ்டர்ட் எல்லோவில் ஒரு மெரூன் கலர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெரூன் கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நடுவில் ஜிக்ஸாக்காக சம்கீஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸ்லீவ்ஸ்லேயும் கீழே என்ன பேட்டர்ன் வருதோ அதே பேட்டர்னை ஸ்லீவ்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஓகே, சூப்பர்வாக இருக்குது. ஒரு ஒரு டிவோஷ்னல் பிளேஸுக்கெலாம் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மஸ்டர்ட் இல்லை ஒரு பியூட்டிஃபுல் கலர் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். ஒரு ரிச் அண்ட் கிராண்ட் லுக்கு கொடுக்கும். ஒரு சிம்பிள் அண்ட் நீட் லுக் கொடுக்கும். ஓகேவா? ஸோ இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ பேட்டர்ன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு கலர் தெரியுதுன்னு நினைக்கிறேன். Mustard yellow with maroon colour. Okay, again நான் சொல்கிறேன், நீங்கள் இதோட துப்பட்டாவோட எனக்கு மேட்ச் பண்ணித்தாங்க. துப்பட்டா அண்ட் லெகினோட மேட்ச் பண்ணித்தாங்கன்னா நம்ம அதோட நம்மளே மேட்ச் பண்ணி கான்ட்ராஸ்ட் கலர். அகைன் நான் சொல்கிறேன், இதை நீங்கள் துப்பட்டா அண்ட் லெகினோட மேட்ச் பண்ணித்தாங்கன்னா நம்ம துப்பட்டா அண்ட் லெகினோட மேட்ச் பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? இது மாதிரி காம்போவாக வாங்கும் போது உங்களுக்கு ப்ரைஸ் வேரியேஷன் இருக்கும். ஏன்னா காம்போவாக எடுக்கும்போது ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் டிஃபர் ஆகும். தனித்தனியாக துப்பட்டா தனி, லெகின் தனியாக எடுக்கிறதெல்லாம். இப்படி நீங்கள் செட்டாக எடுத்துட்டிங்கன்னா இதோட ப்ரைஸ் வேரியேஷன் வேறையாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான். இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல் கலருங்க. ஒரு பியூட்டிஃபுல் கலர் தெரியுதா? ஓகே, இது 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 மோஸ்ட்லி எல்லாரும் லைக் பண்ணுவாங்க. லாஸ்ட் டைம் இதுக்கு ரொம்ப டிமாண்ட் இருந்துச்சு. இந்த கலர் இப்போ ரீஸ்டாக் ஆயிருக்கு, தெரியுதா? ஓகேவா? ஒரு நல்ல ஒரு வைப்ரண்ட் கலர் இது. அதுக்கு கான்ட்ராஸ்டாக ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. ஸோ சூப்பராக இருக்குல்ல? அதோட லென்த்து பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி எல்லாத்தோட லென்த்தும் 48, 49 அந்த மாதிரி அளவில் தான் இருக்கும். டபுள் எக்ஸ்எல் 46னா, டபுள் எக்ஸ்எல் 46னா XL 44 இருக்கும். எல் வந்து 42 இருக்கும். எம் வந்து 40 இருக்கும். M 40, L 42, XL 44, double XL 46, இந்த ரேஞ்சு தான் பஸ்ட்டு சைஸ் இருக்கும். ஸோ இந்த அனார்கலி பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, மோஸ்ட் டிமாண்டட் ஒன். உங்களுக்கு கலர் தெரியும்னு நினைக்கிற ஒரு வைப்ரண்ட் கலர், ஒரு பிரைட் லுக்கு கொடுக்கும் நீங்கள் போட்டுட்டு போகும்போது.
அண்ட் இந்த காட்டனுக்கு நல்ல சூப்பர் ஒரு ஓவர் ஸ்வெட் இல்லாத ஒரு நல்ல மெட்டீரியல், சாஃப்ட் மெட்டீரியல், போட்டிருக்க அந்த ஃபீலே இல்லாமல் இருக்கும். ஓகே, ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் வாங்க. செட்டாக வேணும்னாலும் காம்போ ஆஃபரில் லெகின் அண்ட் துப்பட்டா மேட்ச் பண்ணி தரலாம், நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட ப்ரைஸ் வேரியேஷன் வேறு. ஸோ இப்போ சிங்கிள் டாப் எடுக்கிறீங்கன்னா அதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லிடுறேன். சிங்கிள் அனார்கலி மட்டும் போதும், டாப் அண்ட் லெகின் வேண்டாம் அப்படின்ற போது 390 rupees, 390 rupees, 390 rupees. Shipping நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் காம்போவாக எடுக்கிறீங்கன்னா அதோட ப்ரைஸ் வேரியேஷன் வேறு. ஓகேவா? 390லேருந்து ப்ரைஸ் கொஞ்சம் வேரி ஆகும். Because நீங்கள் லெகினும் துப்பட்டாவும் சேர்த்து காம்போ செட்டாக எடுக்கிறனால அதோட ப்ரைஸ் வேரியேஷன் வேறு இருக்கும். ஓகேவா? அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு க்ரீன் கலர். ஓகே, ஒரு க்ரீன் கலர். இது வந்து டார்க் ஒரு மருதாணி க்ரீன் சொல்லலாம். மருதாணி போடுவாங்கள்ல, அந்த மருதாணி க்ரீன். நடுவில் அழகாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சம்கீஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. உள்ள பேட்டர்ன் இப்படி இருக்குது. ஸ்லீவ்ஸுக்கு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. க்ரீனுக்கு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவும் M to XXL வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் காம்போவாக வேணும்னாலும் காம்போவாக எடுத்துக்கலாம், இல்லை தனியாக வேணும்னாலும் தனியாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த குர்த்தி பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காட்டுற எல்லா அனார்கலி, லாங் அனார்கலியுமே வித் பாக்கெட்டோடது தான். ஓகே, வித் பாக்கெட் அதையும் மென்ஷன் பண்ணிடுறேன். With pocket long Anarkali 390 rupees. With pocket long Anarkali 390 rupees. Okay, உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டேக் ப்ரைஸ் பாருங்கள், 999, 999 இருக்க டேக் ப்ரைஸ் நம்மள்கிட்ட 390 ருபீஸ். ஸோ இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது 390 rupees with pocket long Anarkali. Sizes பார்த்தீங்கன்னா M to XXL. எம்மோட size பார்த்தீங்கன்னா 40, எல்லோட சைஸ் 42, double X, I mean எக்ஸ்எல்லோடது 44, double எக்ஸ்எல்லோடது 46. ஓகேவா? லென்த்து பார்த்தீங்கன்னா 48 to 50 வரைக்கும் இருக்கும். எல்லாத்துக்குமே சேம், ஆல்மோஸ்ட் சேம் லென்த்து தான் இருக்கும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டர் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது, போ அந்த பக்கம் போ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு எல்லோ கலர். இது வந்து அப்படியே இப்போ வந்து நான் எல்லோ வித் ஒரு பீகாக் கலர் போட்டிருக்கேன்ல, இது வந்து இதில் yellow major and sleeves and neck pattern எல்லாம் பீகாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ஓகே, எம்ப்ராய்டரி எல்லோ த்ரெட்டில் கொடுத்துருக்காங்க. உள்ள பேட்டர்ன் இப்படி தான் இருக்குது. 3/4 sleeves with pocket, M to XXL வரைக்கும் sizes available. With pocket 390 rupees. Long anarkali with pocket 390 rupees. செட்டாக வேணும்னா துப்பட்டா அண்டு லெகின் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்கலாம். அதோட ப்ரைஸ் வேரியேஷன் டிஃபர் ஆகும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலர், ஒரு sky blue colour with navy blue காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒரு vibrant bright colour. Okay, sky blue with navy ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ்லேயும் நேவி ப்ளூ, நெக் பேட்டர்ன்லேயும் நேவி ப்ளூ த்ரெட்டில் ஒயிட் த்ரெட்டில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சம்கீஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க, சம்கீஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. So with pocket long anarkali 390 rupees. With pocket 390 rupees. So sizes M to XXL available இருக்குது. நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், ஒரு பேரட் க்ரீன் சொல்லலாம். பேரட் க்ரீன் இதுவுமே ஒரு நல்ல பிரைட் கலர் தான். ஒரு பேரட் க்ரீன், அதுக்கு பிங்க் கலர் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. ஓகே, சூப்பராக இருக்குல்ல? ஸ்லீவ்ஸில் இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் இதுவுமே ரொம்ப டிமாண்டடாக இருந்தது. டாட் டாட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் இப்போது XL M to XXL வரைக்கும் சைஸஸ் ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் வாங்க. இதுவும் அதே மாதிரி தான். செட்டாக வேணும்னாலும் துப்பட்டா அண்ட் லெகினோட நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட ப்ரைஸ் வேரியேஷன் வேறு. இல்லை வெறும் டாப் மட்டும் போதும், அனார்கலி மட்டும் போதும்னா 390 rupees. Pocket with pocket long anarkali 390 rupees. So நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு navy blue with mustard yellow காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவ். ஓகே, இதுவும் ஒரு லாங் அனார்கலி தான். ஓகே, சூப்பர்பாக இருக்குது. பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேர் உள்ள ஒரு குர்த்தி. இது நல்லா நிறைய ஃப்ளேர் இருக்குது. ஆக்சுவலாக 3XL வரைக்குமே இதை போடலாம். அவ்வளோ ஒரு பெரிய நிறைய ஃப்ளேர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளேர்ஸ்னால் அந்த ஃப்ளீட்ஸ் நடுவில் இருக்குல்ல, அந்த ஃப்ளீட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இது நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ 3XL வரைக்கும் இருக்கிறவங்க கூட XXL போட்டிங்கன்னா உங்களுக்கு சூட் ஆகும். என் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் அப்படி தான் 2XL இருக்கிறப்போ ஒரு யூஸ்வலாக போடுறவங்க, ஐ மீன் 3XL யூஸ்வலாக போடுறவங்க இதில் வந்து XXL எடுத்து அவங்க வந்து லூஸாக இருக்கிற அளவுக்கு இதில் வந்து சைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெருசாக இருந்தது. ஸோ நீங்கள் 3XL இருந்தீங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. XXL உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வாங்க, உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு காட்டின எல்லா அனார்கலிஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் ஆன் the வேல வந்துகிட்டே இருக்குது. ஸ்டே டியூன்ட். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வேறு நான் அகெயின் சொல்கிறதா தான், ட்ரஸ்டடாக நீங்கள் நம்பி நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். உங்கள் பொருள் உங்கள் கைக்கு பத்திரமா வரும். உங்களோட பணமும் உங்களுக்கு உங்கள்கிட்ட வாங்குறது சேஃபாக நாங்கள் வச்சுருப்போம். அதை வந்து மிஸ்யூஸ் பண்ண மாட்டோம். நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு அதிகமான குவாலிட்டி உள்ள பொருளை தான் உங்களுக்கு வந்து நம்ம வந்து கொரியர் பண்ணி விட்றோம். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி வாங்கியிருக்கிறவங்க நல்ல ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதுக்காக உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்படி வாங்கினவங்க கொஞ்சம் கமெண்ட்ஸ்லேயும் ஃபீட்பேக்கை கொடுத்தீங்கன்னா அது அடுத்து பார்க்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக ஒரு ட்ரஸ்ட் அவங்களுக்கு வர்றதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நான் அகெயின் சொல்லிக்கிறேன், ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் நம்மள்ட்ட இருக்குது. ஹோல்சேலாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ரீட்டைலாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். Okay, dupatta, leggings, side open kurtis, pocket kurtis, collar kurtis, nighties, sarees, anarkalis, இது எல்லாமே 2 piece set, 3 piece set, இது எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தோட டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுவாங்க. ஓகேவா? அண்ட் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னுமே ட்ரஸ்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் பேமெண்ட் வரைக்கும் வந்துடுறாங்க. நம்மளும் அவங்களுக்கு எல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுறோம், சைஸஸ் எல்லாம் செக் பண்ணி எல்லாம் சொல்லிடுறோம். பேமெண்ட் வரைக்கும் வந்துட்டு பேமெண்ட் நம்பர் எல்லாம் கேட்டு வாங்கி, ஆனால் அதுக்கப்புறம் ஆள் வந்து அப்ஸ்காண்ட் ஆகிடுறாங்க, காணாம போயிடுறாங்க. அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி டைம் பாஸ் query தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் சரி நம்மளும் சரி, ஒரு அதுக்குன்னு ஒரு எஃபர்ட் எடுத்து தானே நம்ம செய்கிறோம். நம்ம மற்ற இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, சரி கஸ்டமர் கேட்குறாங்க, அவங்களுக்கு ஃபோட்டோஸ் கேட்டாங்களே அதை ஷேர் பண்ணணும், சைஸ் கேட்டாங்க அதை செக் பண்ணி சொல்லணும் அப்படின்னு நம்ம அதுக்குன்னு ஒரு நேரம் எடுத்து நம்ம பண்ணுறோம்ல. ஸோ நீங்கள் கடைசியில் பேமெண்ட் பண்ண போகிற டைமில் நம்ம வந்து கீப் ஆன் உங்களை வந்து நம்ம பின்னாடியே பண்ணிட்டீங்களா பண்ணிட்டீங்களான்னு கேட்டுட்டு இருக்க முடியாது. நம்ம அடுத்தடுத்து இப்போ ஆர்டர்ஸை பார்க்கணும், கஸ்டமர்ஸை பார்க்கணும், அந்த அந்த இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. ஸோ நீங்கள் ஒன்றுக்கு ஒரு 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 ஆர்டர் ஒரு பொருளை பற்றி ப்ராடக்ட் பற்றி என்கொயரி பண்ணுறீங்க, சைஸ் கேட்குறீங்க, சைஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி அட்ரஸ் அனுப்பி விட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்பிட்டீங்கன்னா உங்கள் ஆர்டரு ப்ளேஸ் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். ஓகேவா? நீங்கள் வந்து ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேமெண்ட் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்களா பண்ணலையா, இது வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்ப மாட்டீங்க, இல்லை பேமெண்ட் பண்ணுவீங்களா இல்லை வேண்டாமா, அது எந்த ஒரு ரிப்ளைவும் இருக்க மாட்டேங்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் வேலை மெனக்கிடுற மாதிரி இருக்குது. ஸோ அதுதான். அதனால் இப்போ ஒரு டைம் பாஸ் query பண்ணாதீங்க. உண்மையாக பிடிச்சிருந்துச்சி, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண போகிறேன், அமௌண்ட் எல்லாம் இருக்குது, நான் பே பண்ணி புக் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? இல்லைன்னா நீங்கள் சும்மா டைம் பாஸ் query பண்ணாதீங்க ப்ளீஸ். உங்களை ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து இந்த நீங்கள் இப்போ எக்ஸல் கேட்குறீங்கன்னா அதை இன்னொருத்தவங்களும் கேட்குறாங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நீங்கள் பேமெண்ட் போடுற வரைக்கும் உங்களுக்காக வெயிட் பண்ண முடியாதுல்ல. அடுத்து பேமெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அதை கொடுத்துட வேண்டியிருக்கும். அப்போ நீங்கள் லேட்டாக வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு இப்போது எங்களுக்கு அதே வேணும்னு சொன்னீங்கன்னா முடியும். மேக்ஸிமம் நம்ம ஒரு 20 to half an hour வரைக்கும், 20 மினிட்ஸ்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கு மேலே அந்த ஒரு சேம் ப்ராடக்ட்டுக்கு வெயிட் பண்ண முடியாது. அடுத்தடுத்து ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா நம்ம பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிடுவோம்ல. ஸோ அதை கன்சிடர் பண்ணிக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ thank you. அடுத்த ஒரு வீடியோவில் வேறு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நைட்டிஸ் ஆல்சோ நம்மக்கிட்ட வந்துட்டு நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. நைட்டிஸ் ஆல்சோ கொஞ்சம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இனி அடுத்தடுத்து வர வீடியோஸில் அதையும் பார்க்கலாம். Okay, thank you. Stay. ரொம்ப வெயிலாக இருக்குது, எல்லாம் ஹைட்ரேட்டடாக இருக்குங்க, தண்ணி நிறையா குடிச்சிட்டே இருங்க. எஸ்பெஷலி லேடிஸ் நம்ம தண்ணியை பற்றி யோசிக்கவே மாட்டோம், வேலை அது இதுன்னு அப்படியே ஓடிடுவோம். அப்படி இருக்காதீங்க, தண்ணி நிறையா குடிங்க. அதனால் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி இப்போல்லாம் வாட்டர்மெலன் தான், அந்த தர்பூசணி தான் நல்ல விலை, நல்ல சீசனில். ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, ஹைட்ரேட்டடாக இருங்க. Okay, stay safe. Thank you.